Ma'am, next patient mister Anbudasan வெளியே வெயிட் பண்ணுறாங்க மேம்.
அன்புதாசன், நான் சொன்னதுக்கு அப்புறம் கூட்டிட்டு வா. ம்
Yeah ma'am, okay.
சொல்லு தேஜு.
பா, அவன் வந்திருக்கான்ப்பா.
யாருமா?
அதான் காலைல போட்டோ காமிச்சியே.
ஓ, மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளையா? யாருக்கு யார்ப்பா மாப்பிள்ள?
சரி விடுமா, நார்மலா செக்கப்புக்கு வந்திருப்பாரு. நீ தான் பொண்ணுன்னு அவருக்கு தெரியுமோ என்னவோ. எதுக்கும் கொஞ்சம் பார்த்து மரியாதையா பேசுமா.
அவன் ஏதாவது ரொம்ப பேசினான் வை, பல்ல புடுங்கி விட்டுருவான்.
ஐயோ அப்படிலாம்.
Rajkumar,
Excuse me doctor.
Yes, உள்ளே இருக்காங்க.
ஆ
அப்ப நீ டாக்டர் இல்லையா?
டாக்டர்
மாப்பிள்ளைக்கு மீசையே இல்லை, இவனை போய் எப்படி கல்யாணம் பண்றது?
கொஞ்சம் மாடர்ன் பொண்ணாக இருப்பாளோ?
உள்ள வாங்க, உட்காருங்க.
ஆ thanks. ஐ நல்லா இருக்கே. ஹலோ, என்னங்க நீங்கள் படிக்க எதுவுமே சொல்லாமல் ஏதோ பண்ண வர்றீங்க?
Relax, it's just a formality.
ஓ,
உங்களுக்கு ஏதாவது பாட்டு கேட்குது?
உங்களுக்கும் கேட்குது இல்லை?
ம்,
கண்டிப்பாக கேட்கும், ஏன்னா என் ஃபோன் அடிக்குது. ப்ளீஸ். டேய், நான் தான் டூ ஹவர்ஸ் பர்மிஷன் போட சொன்னேன்ல, ஃபோனை வைடா. சாரி.
It's okay. ஆ காட்டுங்க.
ஆ
நல்லா
ஆ ஆ
நல்லா ஆ காட்டுங்க. வலிக்குதா?
ஆஹா
இப்போ
ஆஹா ஆ
வலிக்குதா?
ஆ ஆ ஏங்க வலிக்குதுங்க, நீங்கள் பாட்டுக்கு அது மேலே வேகமாக அடிக்கிறீங்க.
ம், X-ray. Rajkumar.
இந்தாங்க ma'am.
Okay, so you have dental caries with chronic irreversible pulpitis.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு அவ்வளோ பெரிய நோய் இருக்கா? ஏங்க நான் சும்மா ஃபார்முலா செக்கப் பண்ணல வந்தேங்க. ஐயோ என்னை விட்டுருங்க, நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரே பையன். ஐயோ அம்மா அம்மா.
Hello hello hello, சாகிற அளவு பெரிய நோயெல்லாம் கிடையாதுங்க. பல்லுல சொத்தை, அவ்வளோதான்.
ஓ, பல்லுல சொத்தையா? ஏங்க அதை சொத்த பல்லுன்னு சொல்ல வேண்டியதானே, ஏங்க பயமுத்துறீங்க?
சரி ஓகே, பல்லுல சொத்தை.
அது ஒன்றும் இல்லைங்க, சின்ன வயசு அதிகமாக சாக்லேட் சாப்பிடுவேன், மேபி அதனால இருக்கும்னு நினைக்கிறேன்.
இனிமே சாப்பிட்டா அடி விழும்.
எதை அடிப்பீங்களா? இப்படி கண்டிக்க ஆள் இல்லாம தாங்க இப்படி ஆயிட்டேன்.
இங்கே வந்துட்டீங்கல்ல, இனிமே நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை, கிளினிக் வந்துட்டீங்கல்ல, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன்.
ஓ ஓகே.
ம், இப்போ எதாவது பாட்டு கேட்குமா?
இல்லை, சைலண்டில் போட்டேன்.
ஓகே, அங்கே வந்துருங்க. ஸோ அன்பு, இந்த மெடிகேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
நெக்ஸ்ட்டு எப்போது மீட் பண்ணுறோம்?
எதுக்கு?
இல்லை, அடுத்த கட்ட பிளான்.
நம்ம அடுத்துக்கிட்ட பிளானே உங்கள் பல்ல பிடுங்குறதா. எப்படி வசதி?
நீங்கள் பிடுங்கினா எனக்கு ஓகே.
ம், பிடிங்கிடலாம். இப்போ கிளம்புங்க.
எங்கள் அம்மா கிட்ட நான் என்ன சொல்லட்டும்?
பல்லு சொத்தையாயிடுச்சு, அதை பிடுங்கணும்னு சொல்லுங்க.
ஓ ஓகே, வேறு பொண்ணு பார்க்க வேண்டியது தான்.
அன்பு, நான் எங்கள் அப்பா கிட்ட என்ன சொல்கிறது?
ம், உங்கள் அப்பா கிட்ட அந்த பல்ல பிடுங்கிட்டேன்னு சொல்லுங்கள். ம்.
இதோட முழு வீடியோ இப்போது உங்கள் பிஎஸ் வேல்யூ ஆப் மற்றும் பிளாக் ஷிப் யூடியூப் சேனல்ல இருக்கு. காண தவறாதீர்கள்.